Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருவேட்டை ஐயனார் துணையோடு சிவகங்கை மாவட்டம் வலசை காடு பழனி தினேஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கு என்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் திருவேட்டை ஐயனார் துணையோடு வலசை காடு பழனி தினேஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் தான் நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழ கருமல் எக்ஸ் ஆர்மி ஐயாவு அவரது காலை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒற்றை சிங்கமா இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வர்ணனையாளர்களை பாராட்டி எங்கள் அண்ணன் புன்னகை மன்னர் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக வர்ணனையாளரை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளர்களை பாராட்டி வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் சிவகங்கை நகர் கே டி ஆர் வெள்ளி பாத்திர மாளிகை உரிமையாளர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாக அன்னார் அவர்களுக்கும் அன்னாரது குடும்பத்தார்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். பரிசு
கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள் வீரர்களை.
இன்றைய தினம் சிறப்பான முறையிலே உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் கலசமே எட்டி பார்க்கும் காளையார் கோவில் சீமை கண்டெடுத்த PK Media Prabhakaran Kalaikkoodam என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மற்றும் பத பதக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் உன் தாய்க்கு நான் தான் நிகர் என்று மருத்துவ பணி செய்ய வந்திருக்கும் மருத்துவ குழு சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் பத பதக்கும் நேரத்திலும்
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். திருவேட்டை ஐயனா துணையோடு வலசை காடு பழனி தினேஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஒற்று ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். வட்டமிட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி எசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, அந்த ஏழு நிறம் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர, நடுவில் உறங்கும் உரல் கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி பாதத்தால் உன் உச்சி பாதத்தால்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளுக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கும் ஐநூத்தி ஒன்று. மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் கே டி ஆர் பாத்திர மாளிகை உரிமையாளர் சிவகங்கை நகர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஆயிரத்தி ஒன்று அனைத்து சுற்று மாடுகளுக்கும் குத்து விளக்கு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் அப்பு மைக் செட் மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் அண்ணன் ஆதித்தன் அவர்கள் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கும் குத்து விளக்கு. மேலும் ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற கொட்டகுடி மண்ணின் மைந்தர் திரு சேகர் அவர்கள் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கும் தாம்பூலம் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். திரு வேட்டை ஐயனார் துணையோடு வலசை காடு பழனி தினேஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை அந்த ஒன்பது மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அந்த ஒன்பது கருநிற நாயகன்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வானத்தை அண்ணாந்து பார்த்து சாமியை தலை வணங்கி பூமியை தொட்டு வணங்கி கண்கள் இரண்டு வெறியேற்றி கால்கள் இரண்டு சூடேற்றி கைகள் இரண்டு வலுவேற்றி மண்ணெடுத்து கை தேய்க்க வாளெடுத்து கால் தேய்க்க கொம்பு தொட்டு உடல் தேய்க்க திமிலை தொட்டு முகம் தேய்க்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் மதகுபட்டி தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மானா மதுரைக்கு அருகாமையில் இருக்கின்றார் வலசை காடு பழனி தினேஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் மதகு வட்டி அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழ கருமல் எக்ஸ் ஆர்மி ஐயாவு அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒற்றை சிங்கமா இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற கீழ கருமல் எக்ஸ் ஆர்மி ஐயாவு அவரது வேம்பு காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை என்றாலே அந்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா கண்டுபட்டி நெத்திக்கு நெத்திக்குள்ள விரைந்து வாடிவாசல் உள்ள வந்திருக்கப்ப. கண்டுபட்டி நெத்திக்கு நெத்திக்குள்ள விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
வலசை காட்டுக்கு பெருமை சேர்த்திடவா,
மதகு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சிட்டன உடல் வளைத்து பட்டன விழி உருட்டி களமாடும் காளைக்கு நிகருண்டோ எம்மண்ணில். முட்ட வருவது காளையே என எட்டி நின்று வேடிக்கை பார்த்தாலும் கொட்டுவது ரத்தமே என ரத்தமே என்றாலும் மோதி பார்ப்பவன் நம் தமிழன் மட்டுமே என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி நிமிடங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
திருவேட்டை ஐயனார் துணையோட வலசை காடு பழனி தினேஷ் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனே புரட்டால் அடித்த
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் என்றாலே மறைந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள் கிடையாது. வாழ்ந்த வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் வலசை காடு பழனி தினேஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தொடர் போட்டியிலே களம் காண்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழ கருமல் முன்னாள் இந்திய ராணுவம் ஐயாவு அவரது வேம்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்தினார். நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடி வாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் வேணியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா,
கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கைதட்டுங்கள், சீட்டியடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சூரமடை மண்ணின் மைந்தர்கள் ஜே கெமில் கெமிலேஸ் மற்றும் பி அப்பாதுரை முன்னாள் இந்திய ராணுவம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசாக சூரமடை மண்ணில் மைந்தர்கள் ஜே கெமிலஸ் மற்றும் பி அப்பாதுரை முன்னாள் இந்திய ராணுவம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கடைசி நான்கு, கடைசி நான்கு, கடைசி நான்கு, கடைசி நான்கு, கடைசி நான்கு நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
திரு வேட்டை ஐயனார் துணையோடு வலசை காடு பழனி தினேஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு வெல்வது யார்,
வெல்ல போவது யார்?
வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். சீட்டியடிகள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் சிவகங்கை நகர் கே டி ஆர் வெள்ளி பாத்திர மாளிகை உரிமையாளர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளர்களை பாராட்டி இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அண்ணன் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் கே டி ஆர் வெள்ளி பாத்திர மாளிகை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளர்களை பாராட்டி அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை மாடுகளுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட கழக துணை செயலாளர் அண்ணன் ஆதித்தன் அவர்கள் சார்பாக குத்து விளக்கு சிறப்பு பரிசு. கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம், லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழ கருமர் முன்னாள் இந்திய ராணுவம் ஐயாவு அவரது வேம்பு காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப. கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி குலா வாடிவாசல் உள்ள வந்திருக்கப்ப வந்திருக்கப்ப.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். திருவேட்டை ஐயனார் துணையோடு சிவகங்கை மாவட்டம் வலசை காடு பழனி தினேஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். நல்லா ஜோரா கைதட்டலாம். ஆடியன்ஸ்லாம் அமைதியா அடிக்கிறீங்க, நல்லா ஜோரா கைதட்டலாம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. கை தட்டினா கை வலிக்கும் போல, நல்லா ஜோரா கைதட்டலாம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். திரு வேட்டை ஐயனார் துணையோடு வலசை காடு பழனி தினேஷ் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு தங்களுக்கான சிறப்பு பரிசினை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூரமடை.